வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி தமிழரும் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பாடத்திலிருந்து வேளாண்மை அப்படிங்கிற பாடப்பகுதியை பார்க்கலாம். வேளாண்மை அப்படிங்கிறது வந்து முந்தைய ஆண்டுகளில் எப்படி கேள்வியாக வருது அப்படின்னு பார்க்கும்போது, வேளாண் சார்ந்த செயல்பாடுகள், வேளாண் செயல்பாடுகள், அடுத்து வேளாண்மையோட தொடர்புடைய நீர்ப்பாசனம், நீர்ப்பாசன தொழில்நுட்பம், இது எல்லாமே வந்து ஒரே கேள்விக்குள்ளே அடங்கும். அதை பற்றி பார்க்கலாம். அப்போ இந்த வேளாண்மை அப்படின்னு பார்க்கும்போது இது சுமார் ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உணவு தேவைக்காக மனுஷன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்க்கும்போது விளைவிக்க ஆரம்பித்தான். அதாவது ஆரம்ப காலத்தில் வேட்டையாடி வாழ்ந்த மனுஷன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்க்கும்போது, வேட்டையாடிக்கிட்டே இருக்கும்போது அந்த விலங்குகளோட எண்ணிக்கை கம்மியாகுது, அப்போ உணவு வந்து கம்மியாகுது, அப்போ உணவு பெருக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விளைவிக்க ஆரம்பிக்கிறான். எப்போது? சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ தான் வந்து வேளாண்மை முதல் முதல்ல தோன்றுது. இதுக்கான சான்றுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடியில் ஆதிச்சநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அகழ் அகழ்வாய்வு பண்ணுறாங்க. அதில் வந்து தாதி தாளின்னு சொல்லுவாங்க, முதுமக்கள் தாளின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பெரிய பானை. அந்த பானைக்குள்ளே நெல், வரகு இதோட உமி கிடைக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நெல், வரகு இதோட உமியை பிரிச்சிருக்காங்க அப்படின்னா அதை பக்குவப்படுத்தி அதுக்கு ஏற்றாப்புல சமைச்சிருக்காங்க. அப்போ இது பக்குவப்படுத்தி சமைச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? வேளாண்மை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? இது ஆதிச்சநல்லூரில் கிடைக்குது. அடுத்து நிலத்தோட வகைகள். நிலத்தை பொறுத்த வரைக்கும் சங்க காலத்தில் வந்து விளைநில தன்மைக்கு ஏற்ப தனித்தனியாக பிரிக்கிறோம். இது வந்து வன்புலம், மென்புலம், புன்புலம், கலர் நிலம் இந்த மாதிரி பிரிக்கிறோம். முதல்ல வந்து வன்புலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், கடின தரையாக இருக்கும். இது குறிஞ்சி, முல்லை இந்த மாதிரி ரொம்ப என்னது நீர் வந்து குறைவாக இருந்தாலே போதும் அந்த மாதிரி இருக்கும். குறைவாக தான் இதில் நிற்கும். அடுத்து வந்து மென்புலம். மென்புலம் வந்து நல்லா நீரை வந்து பிடிச்சி வச்சுக்கிறக்கூடிய நிலம். அதனாலே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வளமான நிலமாக இருக்கும். இங்கே வந்து நிறைய இலை சருகுகள் எல்லாம் இருக்கும், அதனால் வந்து ரொம்ப வளமாக இருக்கும். இது வந்து மருத நிலம். அங்கே வந்து குறிஞ்சி முல்லை பார்த்தா இது வந்து மருதம். நீர் வளம் அதிகமாக இருக்கும் மருதம், நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அடுத்து புன்புலம். புன்புலம் அப்படின்னா இது வந்து உ உலர் நிலம், ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்ம இன்னும் முன்னாடி கேள்விப்படுவோம் நஞ்சை புஞ்சை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த நஞ்சை அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது. இப்போது அந்த புஞ்சை அப்படிங்கிறது வந்து புன்புலம் அப்படிங்கிறாங்க. இது என்னென்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இது மானாவாரி நிலம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா தண்ணி வசதியே ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்போ தான் இதுக்கு பயிர் பயிர் வந்து நம்ம ஏற்கனவே விதை தூவியிருப்போம், அது அந்த நேரத்தில் முளைச்சி நமக்கு வந்து பயன்படும்.
அடுத்து களர் நிலம். இது ஒன்றுத்துக்கும் உதவாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிலம் தான் களர் நிலம். இதில் எது போட்டாலும் விளையாது, சாகுபடிக்கு தகுதியற்ற நிலமாக இருக்கும். இது வந்து நெய்தல் நிலப்பகுதி. ஏன் நெய்தல் நிலப்பகுதியில் வந்து விளைய மாட்டேக்கு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து உப்பு அதிகமாக இருக்கும். ஒரு மண்ணில் உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் எதுவுமே வந்து எனது விளையாது. அதனால் இது உப்பு நிலம், கலர் நிலம், அடுத்து புறங்காடு, இந்த மாதிரி மூன்று வகையில் அழைக்கப்படுது. சரியா? இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒரு நிலங்கள் வந்து நம்ம தனித்தனியாக எப்படி எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ அந்த நிலத்தில் உள்ள மக்களை எப்படி எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கோம். அவங்களுக்கு என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உழுதுண்பார், இதை நம்ம அப்படியே பிரிக்கணும். உழுது கூட்டல் உண்பார். அப்போ கலப்பை மூலமாக, அந்த ஏற்கலப்பை இருக்குல்ல, அது மூலமாக உழுது சாப்பிட்றவங்க, அதன் மூலமாக தொழில் ஈட்டுற, தொழில் மூலமாக காசு சம்பாதிச்சு சாப்பிட்றவங்க. அடுத்து வெள்ளாளர் அப்படிங்கிறவங்க வந்து இது உயர் வகை மக்கள். இவங்க கையில் வந்து நில அதிகமாக இவங்ககிட்ட இருக்கும், நில உரிமை வந்து இவங்ககிட்ட தான் இருக்கும். இவங்க கீழே தான் நிறைய பேர் வேலை பார்த்துருப்பாங்க. நீரின் உரிமை, அடுத்து நிலத்தோட உரிமையெல்லாம் இவங்ககிட்ட தான் இருந்துச்சு. அடுத்து காராளர். கார் அப்படின்னா மேகம், மேகத்தை ஆள்பவர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. உலத்தியர், மருத நிலத்தில் வந்து பார்த்துருப்போம். மருத நில மக்களை வந்து உழவர் உலத்தியர்னு சொல்லுவோம். உழவர்ங்கிறது ஆண் மக்களையும், உலத்தியர் அப்படிங்கிறது பெண்களையும் குறிக்குது, மருத நிலத்தில் உள்ள மக்கள். அடுத்து வரிகள் அப்படின்னு பார்க்கும்போது வேளாண் நிலத்துக்கு ரெண்டு வகை வரி இருக்குது. நிலவரி, உற்பத்தி வரி. இந்த நிலவரியை வந்து இறை அப்படின்னும் கரை அப்படின்னு சொல்லுவாங்க. உற்பத்தி வரியை வந்து வெறும் வரி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து களஞ்சியம். களஞ்சியம் அப்படிங்கிறது என்னன்னா, நமக்கு வந்து உபரியாக விளைந்த நில பயிரை வந்து களஞ்சியம் அப்படிங்கிற இடத்துல வந்து சேமித்து வைப்போம். உபரி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது பேர் உபரி. உபரி நீர் வந்து காவிரி காவிரி தண்ணி வந்து உபரி நீராக வந்து திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன உபரி அப்படின்னா, அவங்களுக்கு தேவைக்கு அடுத்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் உபரி. அப்போ அந்த த அந்த தண்ணி வந்து திறந்து விடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் உபரிங்கிறது ஒரு இப்போ நெல் வந்து விதைச்சி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கும், அதை நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, விற்பனைக்கு வெளில கொடுப்பீங்க. அதுதான் வந்து உபரி அப்படிங்கிறோம். அப்படி உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது வந்து கரெக்டான ஒரு கு உரிய காலம் வரைக்கும் நீங்கள் வச்சுருப்பீங்க. எதுக்காக அப்படின்னா சரியான விலை வர்ற வரைக்கும் நீங்களே வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒரு ஒரு மட்டமான ரேட் இருக்கும்போது அந்த பொருளை வந்து கொடுத்து என்னது நஷ்டப்படக்கூடாது இல்லையா? அப்போ அது வரைக்கும் நீங்கள் வந்து சேமித்து வச்சுருப்பீங்க. அந்த சேமிக்கிற இடத்த களஞ்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து நில அளவீடு. இது வந்து மா வேலி அப்படின்னு பிரிக்கிறோம். மானா வந்து சிறிய நிலப்பகுதியை வந்து மா அப்படின்னும், வேலிங்கிறது பெரிய அளவில் உள்ள நிலப்பகுதி அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரு வேலிங்கிறது எப்படி இருக்குன்னா நூறு குழிகள் சேர்ந்தது தான் ஒரு வேலி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சங்க காலத்தில் பயிரிடப்பட்ட பயிர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நெல், கரும்பு, வாழை, புளி, சந்தனம், அவரை, தென்னை இது எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து வேளாண்மை சார்ந்த செயல்பாடுகள். இப்போ வேளாண்மைனா என்ன, அது எப்படி நமக்கு ஒரு அரிசி நமக்கு வந்து தட்டுக்கு வருதுன்னா அது எப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நிலம் உழணும், சரியா? அடுத்து நீர் பாய்ச்சணும். அடுத்து எருவிடுதல். எருவிடல்ங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம்னா உரம் உரம் போடணும், சரியா? மாட்டு சாணம் இந்த மாதிரி. அடுத்து விதையை தேர்வு செய்தல், நல்ல விதையாக பார்த்து தேர்வு பண்ணணும், இல்லைன்னா முளைக்காது. அடுத்து நாற்று விடுதல். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அது விதை தூவி அது நாற்று வெளில வரும். அதுக்கப்புறம் நாற்றை நடணும், நாற்றை பறித்து அதுக்கப்புறம் நடுவாங்க. அடுத்து களை எடுத்தல். களை எடுத்தல்ங்கிறது நம்ம வழக்கமாக பார்க்குறது தான். க நல்லா வளரும்னா களை அதிகமாக வந்துச்சுன்னா பயிர் வந்து விளையாது, அதனால் களை எடுப்பாங்க. அடுத்து பாதுகாத்தல். பாதுகாத்தல்ங்கிறது அதுக்கடுத்தான செயல்பாடாக இருக்குது. அடுத்து அறுவடை, லாஸ்ட் வந்து அறுவடை கொண்டு வந்து முடியுது. அடுத்து சேமித்தல் இல்லைன்னா விற்பனை, இதில் கொண்டு வந்து முடிக்கிறோம். அடுத்து வேளாண் சார்ந்த கருவிகள் அப்படின்னு பார்க்கும்போது பழந்தமிழர்கள் நிறைய கருவிகளை யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து முதல்ல ஏர் ஏரை பற்றி பார்ப்போம். இது வந்து மண்ணை வந்து தளர்வாக்கி கீழ் மேலாக கிளற பயன்படுது, சரியா? ஏர் பார்த்துருப்போம். அது என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து மரத்தாலேயோ எஃகு இல்லைன்னா இரும்பாலேயோ செஞ்சு வச்சுருப்பாங்க. இது கலப்பை இல்லைன்னா நாஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பரம்பு அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வந்து நிலத்தை வந்து பல்லை இல்லாமல் சமப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறது பரம்பு. அடுத்து பள்ளி யாடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து களைகளை அகற்றுறதுக்கு, பயிர் நெருக்கமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கும் இது பயன்படுத்துகிறாங்க. இதுவும் அதே மாதிரி தான், மரம் உலோகத்தால் ஒரு பற்கள் இருக்கும், அதை வச்சு என்னது இதை எடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தளம்பு. தளம்பு பொறுத்த வரைக்கும் நிலத்தை வந்து கட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மண் கட்டிகளை உடைக்கிறதுக்கு பயன்பட்டுச்சு. அடுத்து கமலை ஏற்றம். கமலை ஏற்றம் அப்படிங்கிறது என்னன்னா மாடு இருக்குல்ல, எருது, அந்த எருதுகளை வச்சு நீர் இறைக்கிற தொழில்நுட்பம், சரியா? நீரை வந்து ஒரு சைடில் கட்டியிருப்பாங்க, இன்னொரு சைடில் வந்து ஒரு பெரிய வாளி வந்து அடியில் அந்த கிணத்துக்கு அடியில் போகும். அந்த அந்த மாடு வந்து முன்னால் பின்னால் போயிட்டு வர போ போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு ஏற்றாப்புல அது இப்போ முன்னால் போச்சு அப்படின்னா மேலே இந்த வாளி வேலை வரும், அப்புறம் பின்னால் வந்துச்சுன்னா அது உள்ளே போகும். அப்போ இதை இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீரை இறைச்சாங்க. இது வந்து சால்பரி அப்படிங்கிற தோலால் ஒரு நீர் இறைப்பான் ஒரு கருவி இது. கபிலை அப்படிங்கிறது எருது, கபிலை கூட்டல் ஏற்றம் கபிலை ஏற்றம், கமலை ஏற்றம் அப்படிங்கிறது அப்புறம் பின்னால் வருது.
ஏற்ற பொறி அப்படிங்கிறது தண்ணியை மேலே ஏற்றுறதுக்கான ஒரு ஒரு இன்ஜின். அந்த காலத்தில் இன்ஜினே இல்லாத காலத்தில் ஒரு இன்ஜின், தமிழர்கள் கண்டுபிடிச்ச ஒரு இன்ஜின். இப்போ இது வந்து சுரம்பு நீர், அடுத்து பரப்பு நீர். சுரப்பு நீர், பரப்பு நீர்னு பிரிக்காங்க. சுரப்பு நீர்னா நிலத்தடி நீர், தண்ணிக்கு அடியில் இருக்குது, ஆமாம் நிலத்துக்கு அடியில் இருக்குது. அடுத்து வந்து குளம், ஏரி, குட்டை நீர், இது வந்து பரப்பு நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இது வந்து பூமியில் மேலே இருக்குது. அந்த ஏற்ற பொறிகளோட வகைகளை பொறுத்த வரைக்கும் பெட்டி இறைப்புன்னு சொல்லுவாங்க. இது மூங்கில் பொருளில் ஒரு முக்கோண பெட்டியின் மூலமாக இறைச்சா அது பெட்டி இறைப்பு. ஆளேற்றம் அப்படின்னா ஒரு ஆள் மேலே எறிந்து நடுவ அதில் அதன் மூலமாக தண்ணீரை இறைப்பார். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு ஒரு பெரிய ஒரு கல் இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பெரிய கட்டை சீசா மாதிரி இருக்கும். சீசா ஆடி இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு அந்த பாலியை கட்டி விட்டுருப்பாங்க. இங்கிட்ட அந்த ஆள் என்ன பண்ணுவார்னா மேலே ஏறிட்டு நடப்பார். அவர் முன்னாடி போனார் அப்படின்னு பார்க்கும்போது இது கீழே இறங்கும். மறுபடியும் அவர் பின்னாடி வருவார். அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இது மறுபடியும் மேலே ஏறும். இந்த தண்ணி அதுக்கப்புறம் கொட்டி அப்புறம் மறு மறுபடியும் வயலுக்கு போகும். இது வந்து ஒரு ஆள் மேலே ஏறி இருந்து நடப்பார் ஒரு பெரிய நெடிய கல்லின் மேலே. அதனால் இது பேர் ஆள் ஏற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாரந்தூக்குதல். சரியா, பாரந்தூக்குதல் அப்படின்னு பார்க்கும்போது இது நம்ம வந்து கிணறு வெட்டுறோம் அப்படின்னு பார்க்கும்போது அடியில் இருந்துட்டு நம்ம ஒரு பொருள், அதாவது அந்த பாறை, கற்கள், மண் எல்லாம் மேலே கொண்டு வர்றதுக்கு இந்த பாரந்தூக்குதல் பயன்பட்டிருக்கு, ஒரு லிஃப்ட் மாதிரி. அடுத்து கவன். இது வந்து விலங்கு பறவைகள்லாம் வந்து திணைப்புணம் காக்கும்போது நிறைய பறவைகள்லாம் வந்து பழங்கள் அந்த திணைகள்லாம் சேதப்படுத்தும். அதுகளை விரட்டுறதுக்காக கவன் பயன்படுத்தினாங்க. அடுத்து அரிவாள். அரிவாள்ங்கிறது இந்த நெல் கதிர்கள்லாம் என்னது அறுவடை செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான கருவியாக இருக்குது. அடுத்து கரும்பு புளி எந்திரம், கரும்பு சாறு இறக்கிறதுக்காக பயன்பட்டுச்சு. இதை பற்றி புறநானூறு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒலி எழுப்பும் கருவி. இது வந்து ஒலி எழுப்பும் கருவியை பொறுத்த பறவைகள் வந்து விரட்டுறதுக்காக பெண்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து தழலை, தட்டை அப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்து தீப்பந்தங்கள் மற்றும் ஊதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யானைகள்லாம் விரட்டுறதுக்காக பயன்பட்டுச்சு. கடைசி வந்து கோணிப்பைகள். இது வந்து நம்ம ஏற்கனவே அறுவடை செஞ்ச பயிரை வந்து சேமித்து வைக்கிறதுக்கு இந்த கோணிப்பைகளில் கெட்டி சேமித்து வைக்கிறது. சரியா? இது வந்து இந்த கொஸ்டினே வந்து நீர்ப்பாசனமும் உள்ளே இருக்குது. இந்த கமலையேற்றம், அடுத்து நம்ம ஆளேற்றம்லாம் பார்த்தோம்ல, இதெல்லாம் நீர்ப்பாசனம் சார்ந்தது. நீர்ப்பாசனம் சார்ந்து கேட்டாலும் வேளாண்மை சார்ந்து கேட்டாலும் இந்த ரெண்டு கேள்விக்குமே ஒரே ஆன்சர் தான் வரும். அதனால் இதையே எழுதினாலே கரெக்டாக இருக்கும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.